இன்றைய காலகட்டங்களில் தெரியும், ஆஹ் கல்வியினுடைய முக்கியத்துவம் கருதி ஆஹ் அரசு பள்ளிகளில் பல பல திட்டங்கள் இருக்கு. ஆஹ் அது பாடத்திட்டத்திலிருந்து ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், உள்கட்டமைப்பு அப்படின்னு பலதும் பலதும், அது இல்லாமல் மாணவர்களுக்கு அடுத்த திறன் அப்படிங்கிற வகையிலையும் ஆஹ் பல நிகழ்வுகள் நடக்குது. அதனுடைய முத்தாய்ப்பாக இந்த வருஷ கடைசியில் வருது இல்லை, ஆண்டு கல்வி ஆண்டினுடைய கடைசி இந்த இடத்துல பல பள்ளிகளில் ஆண்டு விழாக்கள் நடக்குது. அதில் வந்து கோவை கோவை சுற்றியுள்ள நகராட்சி மற்றும் அரசு பள்ளிகள்ல வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கேன். ஊடகங்களாக நீங்களும் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இதே சமயத்தில் தான் சுனிதா வில்லியம்ஸ் அவங்களும் ரொம்ப நாள் ரொம்ப நாள் எல்லாரும் எதிர்பார்த்திருந்து எதிர்பார்த்திருந்து அவங்களும் பத்திரமாக பூமியை நோக்கி வரக்கூடிய அந்த பயணத்தில் இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் மாணவர்களுடன் உரையாடுவதும், அதை தாண்டி அடுத்த கட்டமாக நம்ம பல பயணங்கள், அது விவசாயம் முதல் விண்வெளி வரை நிறைய அறிவியல் சார்ந்த நம்முடைய பயணங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்ன விளைபொருட்கள் அதிகமாக விளைவிக்கணும், அதை வந்து சேதாரம் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற வகையில் ஒன்று. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம போக்குவரத்து, தொழில் துறை, செய்தித்துறை, இது எல்லாத்துக்குமே வந்து விண்வெளித்துறை கணினித்துறையை தாண்டி அதனுடைய உதவி சிறையாக இருக்கும். விமானத்திலே வரணும்னா கூட ஒரு காலத்தில் நாம் டெல்லியிலிருந்து சென்னை வர நேராக வர முடியாது, பக்கம் இருக்கக்கூடிய பல நகரங்களை தொட்டு தொட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ரேடாருக்குள்ள தான் வரணும்னு இருக்கும். ஆனால் அதை தாண்டி இப்போ நம்ம வந்து மேலே செயற்கைக்கோள் இருக்கிறதுனால அதனுடைய எரிபொருள் சிக்கனமாக வர முடியுது. அதனால இன்றைய காலகட்டங்களில் இந்த விமான பயணம் கூட ஒரு தனி மனிதனால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில போகுது. அந்த வகையில பலதும் பலதும் ஒரு காலத்துல ஒரு டிவியே ஒரு வீட்டில் இருக்கிறது அதிசயமா இருக்கும், ஒரு டெலிஃபோன் ஒரு ஊர்ல இருக்கிறது அதிசயமா இருக்கும். அதெல்லாம் மாதிரி இப்போ பலதும் பலதும் வந்துருக்குன்னா அதற்கு விண்வெளித்துறை மிக முக்கியமா இருக்கு. அதை தாண்டி செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது வரும் பொழுது கல்வியினோட ஒரு மாற்றம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு நிலை நோக்கி போயிட்டு இருக்கு. குருகுலத்திலிருந்து எப்படி பள்ளி கல்வி வந்துச்சோ அதை தாண்டி செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது இன்னொரு இதாக வரும். அதுக்கு வந்து நம்முடைய கல்வி நிலையங்கள் தயார்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்குது. அது ஆசிரியர்களாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், எல்லாருமே அடுத்து நோக்கி போவதற்கான ஒரு நிலை இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில இந்த காலகட்டம் ஒரு அடுத்த ஒரு பெரிய பாய்ச்சலுக்கு போவதற்கான ஒரு தருணமாக நான் பார்க்கிறேன்.
சுனிதா வில்லியம்ஸ் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்னவா இருக்கும் சார்?
இல்ல, இது வந்து எப்படின்னா, நீங்க ஒரு காலத்துல ரைட் பிரதர்ஸ் வந்து விமானம் கண்டுபிடிச்ச பொழுது விமான பயணமே ஒரு சவாலாத்தான் இருந்துச்சு.
அதை தாண்டி இப்போ எல்லாரும் ச சர்வசாதாரணமாக விமான பயணம் போகிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி முதல் காலகட்டங்களில் இப்போ ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின்லாம் போனாங்கன்னா அப்போது மிக மிகவும் சவாலான இதாக தான் இருந்துச்சு விண்வெளி பயணம் அப்படின்னு. அது நம்ம சட்டங்கள் பட மெதுவாக மெதுவாக கடந்து வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு விமான பயணம் மாதிரி விண்வெளி பயணம் போய் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல முடியும். என்ன இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போனாங்க அப்படின்னா இப்போ விமானங்கள்லேயே பல வகையான விமானங்கள் இருக்கு. இப்போ போயிங் விமானம் இருக்கு, ஏர்பஸ் விமானம் இருக்கு, ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனியோட விமானங்கள் இருக்கு. அது மாதிரி மனிதனை வந்து விண்வெளிக்கு எடுத்துட்டு போறதுல பல வகையான இது இருக்கு. நாசாவிலிருந்து இருக்கலாம், ரஷ்யாவிலிருந்து இருக்கலாம், அமெரிக்காவிலேயே கூட தனியார் துறையில எலான் மஸ்கினுடைய டிராகன் ஒரு வாகனம், அதே மாதிரி போயிங்கிலிருந்து அவங்க கொடுத்த ஸ்டார்லைன் வாகனம், அப்படி பலது பலது இருக்கு. அப்போ அந்த மாதிரி இப்படி விமானங்கள் புதுசாக வரும்பொழுது அதை பரீட்சித்து பார்க்கணுமோ அதே மாதிரி இது மாதிரி விண்வெளி இது வரும்பொழுது பரீட்சித்து பார்க்குறாங்க. அதுதான் முக்கியம். ஆனா விமான பயணங்கள் அப்படிங்கிறது வந்து இப்ப கிட்டத்தட்ட சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அதே மாதிரி என்னை பொறுத்தளவுக்கு விண்வெளி பயணம் அதே மாதிரிதான். சமீபத்திலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தி ரெண்டு வயதான ஒரு பெண்மணி அவங்க விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டு இன்னும் ஒரு முறை போறேன், போக முடியும் அப்படிங்கிற ஆவலோட இருக்கிறாங்க. ஏன்னா நான் போனேன், நான் பார்த்தேன், சிலதை நான் பார்க்காம விட்டேன். ஒரு குழந்தை எப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு தேர் திருவிழாவுக்கு போயிட்டு ஒரு நாள் பார்க்குது, அடுத்த நாள் வந்து சரி இதை நான் பார்க்காம வந்துட்டேன், இந்த தேர்ல ஏறி இருக்கலாம், இந்த ராட்டனத்தில் விளையாடி இருக்கலாம் அப்படின்னு எப்படி குழந்தை சொல்லுதோ அதே மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் போறேன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு பயணங்கள் வந்து ஓரளவுக்கு எல்லாரும் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அந்த மாதிரி தான் ஆனது. ஆனா ஒரே சிக்கல் என்ன அப்படின்னா இந்த பயணங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாலே திட்டமிடப்படுது. இப்போ சர்வதேச விண்வெளி மையம் இருக்குது அப்படின்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கலன் போய் ஆகணும். ஏன்னா அதை அந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா நிறைய எரிபொருள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூறு டன் எரிபொருள் கொண்டு போய் கொண்டு போக இருக்கு. அப்ப அப்படி போகும் பொழுது அங்கேயே கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் இருப்பாங்க எப்பவுமே. அதுல ரெண்டு மூணு மாசம் கழிச்சா பிறகு ரெண்டு பேர் மூணு பேர் வருவாங்க, அடுத்த நாலு பேர் போவாங்க. இந்த பயணம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட எப்படி விமான பயணம் இங்கிருந்து பெங்களூருக்கோ சென்னைக்கோ போயிட்டு இருக்கு அது மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா சுனிதா வில்லியம்ஸ் போன அந்த கலன் போயிங்களுடைய கலனா இருந்துச்சு, அதனுடைய முதல் கலன். ஆனா அவங்களால உடனே இன்னொரு கலன் அனுப்ப முடியல, அந்த கலன் பழுது பட்டதால இன்னொரு கலன் அனுப்ப முடியல. ஆனா முதல்ல டிராகனுடைய எலன் மாஸ்கினுடைய இந்த இந்த வாகனங்கள் எல்லாத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பத்து மாதங்களுக்கான யாரு போகணும் என்ன பண்ணணும்னு திட்டம் முதல்லயே இருந்துச்சு. அந்த திட்டத்தை மாத்திட்டு போறது கொஞ்சம் கஷ்டம், அதனாலதான் நடந்தது அது அது மந்தபடி. மற்றபடிக்கு இந்த பயணங்கள் மிக மிக சகஜமானவை. சுனிதா வில்லியம்ஸே இதுக்கு முன்ன இதை விட அதிக நாள் இருந்திருக்காங்க. இதை விட அதிக நாள், இப்போ ஒன்பது மாசங்கிறது கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி மூணு நாள் வருது. இதை விட அதிக நாளாக இருந்த இருந்தாங்க இருக்காங்க. அப்புறம் அது இல்லாம சுனிதா வில்லியம்ஸ் தான் இதுவரைக்கும் விண்வெளியில அதிக தூரம் ஓடியவர்கள். மராத்தான் ஓடுவாங்க, அங்க பார்த்துருக்கிறாங்க. இப்போ அதே இடத்துல இருந்தா கூட அது மாதிரி ஓடுறோம், அது மாதிரியான பயிற்சியெல்லாம் இருக்கிறவங்க. அதனாலதான் போயிங்கினுடைய முதல் பயணத்துக்கு அவங்களுடைய பரீட்சாத்மா போனதுல அதுல வந்து டெஸ்ட் பைலட் கமாண்டரா போனாங்க. இப்பவும் கூட வர்றதுக்கு முன்னாடி கூட விண்வெளி இதில் வந்து மற்றவங்களோட மூத்தவங்கள், மற்றவங்களோட இவங்க அனுபவம் வாய்ந்தவங்கான அங்கே கமாண்டராக இருந்தவங்களும் சுனிதா வில்லியம்ஸ் தான். கமாண்டராக இருக்கிறவங்க வந்து உடல் இதனாலேயோ மன இது இறுதி அழுத்தம் இருந்துச்சுனாலேயோ ஒரு ஏழு பேருக்கு கமாண்டராக விண்வெளி இருக்க முடியாது. இப்படி இருந்திருக்காங்க, இருந்துட்டு வர்றாங்க. அதனால என்னை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக தான் இருக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி என்ன இவர் இவ்வளவு நாள் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாளைக்கு செவ்வாய் கிரகத்துக்கு கூட மனிதன் போகணும்னா எட்டு ஒன்பது மாதங்கள் ஆகும். அந்த அளவுக்கு உடல் இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இருந்துச்சு. அதற்காக இல்லாட்டியும் கூட இந்த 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 காலதாமதம் வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற ஒன்று இது இருக்கிறதாகும். அப்புறம் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது இப்போ போயிங், எலான் மாஸ்க் அப்படிங்கிற அவங்களுடைய வர்த்தக ரீதியிலான போட்டியை தாண்டியும் கூட இவங்களை திருப்பி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உருவாகிருக்குது. அந்த வகையில அதே மாதிரி வர்றவங்கள ரஷ்யாக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய இது பனிப்போரே இருந்தாலும் கூட இப்போ ரஷ்யாக்காரர் ஒருத்தர் வர்றார். அடுத்தது இது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய எழுபத்தி சதவீதம் அளவு அமெரிக்காவுக்கு பொதுவானது தான் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம். அதுல சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒப்படைச்சிட்டு வந்த கமாண்டருங்கிற அந்த பதவியில் இப்ப இருக்கிறவரும் ரஷ்யாக்காரர் தான். ஆக விண்வெளி அப்படிங்கிற நான் திரும்ப திரும்ப சொல்றது, அறிவியலாளர்கள் வந்து எல்லாரும் சரியா இருக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தளமாக தான் பார்க்குறேன். அந்த வகையில சுனிதா வில்லியம்ஸ் வர்றது வந்து பல வகைகளில் மனித குலம் ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா அவங்க உதவுவாங்க அப்படிங்கிறது சரியா பார்க்குறேன்.
இப்போ குலசேகரப்பட்டினம் ஏவுதளம் எந்த நிலைமையில இருக்கு சார்? எப்ப நம்ம வந்து அதை லான்ச் லான்ச் பண்ணுவாங்க?
குலசேகர் சமீபத்திலேயே நாராயணன் சொல்லியிருக்காங்க, அதனுடைய பணி ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் இப்போ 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 இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தை தாண்டி தனியார் துறையும் ஏவுகணை அனுப்ப முடியும் அனுப்புவதற்கான வாய்ப்புகளை பார்த்துருக்காங்க. பரீட்சார்த்தமாக ரெண்டு ரெண்டு அனுப்பிச்சதும் தெரியும். இப்போ இப்போ அந்த வகைகளை பெரிய ஏவுகள் ஏவுதளம் தேவையில்லை. அதாவது மொபைல் லான்ச்சர் அப்படின்ட்டு நீங்கள் இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் வச்சு கூட லான்ச் பண்ண முடியும். ஆனால் இடம் தான் முக்கியம், எந்த இடத்துல இருந்து அனுப்புறது முக்கியம். அந்த வகையில் குலசேகரப்பட்டத்திலிருந்து அனுப்பும் பொழுது குறைந்த செலவுல குறைந்த எரிபொருளோட சிக்கனமாக போக முடியும் அப்படிங்கிற வகையில அதற்கான உள்கட்டமைப்புகள் அமைச்சிட்டாங்க கூட பெரிய ஏவுகலன் பல பழங்கால அந்த காலத்துல மாதிரி ஒரு காலத்துல டிவி இருக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு மேல பெரிய ஆண்டனா இருக்கும். இப்போ அது மாதிரி யாரும் இல்லை, கைபோன்லயே வந்துருச்சு இப்போ. அது மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பெரிய ஏவுகணக்கான பெரிய ஏவுதல் இல்லாம சிறிதில் அனுப்ப முடியும். அதுவும் குலசேகரப்பட்டினத்துல இருக்கிற இடத்துல வந்து சின்ன ஏவுகணை வச்சுட்டு செயற்கைக்கோள் அனுப்ப முடியும் அப்படிங்கிற வகையில என்னை பொறுத்தளவுக்கு அங்கே தேவையான முக்கியமான ஆதாரங்கள் மின்சாரம், இங்கிருந்து போயிடுவதற்கான சாலை பாதுகாப்பு, அப்புறம் அங்கு இருப்பவர்களுக்கான குடியமைப்புக்கான வாய்ப்புகள், நீர் ஆதாரம், இதெல்லாம் இருந்துச்சுனால அப்புறம் செய்தி போக்குவரத்துக்கானது அங்க இருக்கிறத வந்து மற்ற இடத்துல இருந்து பார்த்துக்கணும். இது இந்த மாதிரியான உள்கட்டமைப்பு இருந்துச்சுனால் கூட ஆஹ் ஏவுகணை அனுப்புவதற்கான வாய்ப்பு உண்டு. என்னை பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ள கண்டிப்பா ரெண்டு இரண்டாவது வருஷத்துல அது வந்து அதனுடைய இதுக்கே வந்துடுற வாய்ப்பு உண்டு.
அதே போல இந்த.
இப்ப சுனிதா வில்லியம்ஸ் வந்து எட்டு நாள் திட்டமா தான் போயிருந்தாங்க. ஆனா ஒன்பது மாசம் வரைக்கும் நடக்க வேண்டியதாயிடுச்சு. அது திட்டமிடப்படாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் அப்படின்றப்ப இங்க அவங்க என்ன என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்கொண்டிருக்கிறோம், என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு?
இல்ல, இதுக்கு அதுக்காக சொன்னா இதுக்கு முன்ன வந்து இதை விட அதிக நாளே இருந்திருக்காங்க அவங்க. ரெண்டு அதிக நாட்கள் இதுக்கு முதல்ல இருந்திருக்காங்க அவங்க. அப்ப வந்து பரிட்சாத்தமாக ஒரு பெண்ணால் எவ்வளவு நாள் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பரிட்சாத்தமாக அவங்க போனாங்க. இப்போ அதுல இருந்திருக்காங்க அவங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட இது மாதிரி இந்த உடல் பயிற்சி மாதிரி நீண்ட தூரம் ஓட முடியும் அப்படிங்கிறத சிமுலேட்டட் மராத்தான் ரன் அப்படிம்பாங்க, அதுவும் பண்ணியிருக்காங்க. அது இப்போ அது இல்லாம இப்போ இப்போ போகும்போதும் கூட இவர் போய் பத்து நாளே வந்திருக்க வேண்டியதுதான். இருந்தாலும் பத்து நாளை தாண்டி இருக்க வேண்டிய அவசியம் இது வந்ததுனால இருந்தாங்க. இருந்தாலும் கூட அந்த சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய தலைமை பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது வரைக்கும் வர வரைக்கும் கூட அவங்க தான் தலைமையா இருந்தாங்க இல்லையா? அப்ப வந்து அவங்களுடைய உடல்நலமோ உடல்நலம் மனமோ இல்லை அப்படின்னா ஒரு விமான பைலட்டையும் கூட பைலட் போடுற விட மாட்டாங்க. ஆனா அங்க வந்து அங்க இருந்திருக்காங்கன்னா அவ அவங்களுடைய இது என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில என்னை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல.
இப்ப அவங்க ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்னென்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் அவங்க இயல்பு நிலைக்கு திரும்ப எவ்வளவு நாள் ஆகும்?
இல்ல இல்ல இது இது ஏதாவது இது வந்து எப்படி அப்படின்னா விண்வெளிக்கு போயிட்டு வந்து எல்லா எல்லாருக்குமே எல்லாருக்குமே எப்படின்னா அங்க வந்து ஆஹ் ஈர்ப்பு விசை கம்மியா இருக்கிறதுனாலையும் பல மாற்றங்கள் உடம்புல நடக்கும். அதனால பூமிக்கு வந்த பிறகு இதை பழக்கப்படுத்திக் கொள்றதுக்கு சில நாட்கள் ஆகும். அது வழிமுறை நடந்ததுதான். இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு முன்னே அது மாதிரி நடந்திருக்கு. அது மாதிரி நடக்கும். அந்த வகையில நடக்கும். மற்றபடிக்கு எதுக்கும் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.